The legacy of the group, we have 15 global offices. We have been there in 2000, we have 2,100 odd people, and as a group, we have been there for 35 plus years. However, we've always seen that, we've always felt there's always a gap that has been there when it comes to education between the academia as well as the industry. So this is something that we always wanted to bridge. And hence the idea of MiBOT was formed. So now, currently, like, as you all can see, there we are into two segments. One is the educational side. We have educational robots as well as the industrial robots. So when it comes to educational bots, like, so what this does is, like, critical thinking, problem solving, real world problems, right? This is what it talks about. We have come out with our own programming, which is across languages. Currently, we have developed in Tamil, we have developed in English, of course, then we have done in Hindi, Marathi, then we have done in Kannada, Telugu, Arabic, and Malay, and Malayalam as well. So three foreign languages, rest in native Indian languages, where you can actually do the complete programming and everything, along with some AI, which we are in process of development. Version 1 will come with a lot of things. So it's basically what we call as a drag and drop programming that we have come out with. So now, like, most importantly, when we are talking, addressing these issues, what the fundamental thing that we wanted to address is that, learning has to be fun, so that's something that we are very, very particular about, because we don't believe in having big books. Of course, it's important as a guide, but like, we want to make the students or the learners, I would call it, future ready. So that's something which is very, very important as a mission.
இல்லை, இந்த MiBOT அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு ரோபோ எப்படி பண்ணுறது அல்லது இது வந்து என்ன பண்ண போகுது இம்பேக்ட் அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்திருக்கு. ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லும்போது, இதுக்கு முன்னாடி வந்து இது அதிகமாக பயன்படுத்தினது வந்து மேலை நாடுகளில் தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அது அங்கேருந்து தான் இது வரக்கூடிய ஒரு எஜுகேஷன் சிஸ்டமாக இது இருக்குது. இந்த எஜுகேஷன் சிஸ்டம் வந்து ஒரு மாற்றத்துக்குள்ளே தான் வந்துகிட்டு இருக்குது. அப்போது இந்த எஜுகேஷன் சிஸ்டம் மாற்றத்துக்குள்ளே வரும்பொழுது நம்ம அதுக்கு எப்படி நம்மளை நம்ம தயார்படுத்திக்கிறோங்கிறது முக்கியமான ஒரு கட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில், இல்லையா? இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது ஒரு ஏஐ வேர்ல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஏஐ வேர்ல்டு அப்படின்னு சொல்லும்போது ஹியூமன் ஒர்க்கெல்லாம் என்ன ஆயிரும், கட் ஆயிரும், இதனால் வந்து வேலை இருக்காது அப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லப்படுது, பேசப்படுது. அப்படி கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வரக்கூடிய இந்த ரோபோக்களை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த உருவாக்கக்கூடிய விஷயத்தை சொல்லி கொடுக்கறது தான் இந்த MiBOT. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இதுவும் வந்து ஒரு சின்ன சின்ன பிரிக்ஸை வச்சு பண்ணக்கூடியது. அப்போ it will increase the problem solving capability. அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக்கை சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம்தான் இது. அது மாத்திரம் இல்லாமல் இதில் நிறைய சென்சர்ஸ் இருக்கும். இந்த சென்சர்ஸை பயன்படுத்தி என்ன பண்ணலாம்னு சொல்லியாச்சுன்னா, சின்ன சின்ன வேலைகளை பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், இது உபயோகிக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு மாத்திரமல்ல, மட்டும் இல்லாமல் இதில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லும்போது ப்ரோக்ராமிங் பார்ட்னு ஒன்று இருக்குது. இந்த ப்ரோக்ராமிங் பார்ட் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லும்போது பல மொழிகள்லாம் நம்ம அதை என்ன பண்ணியிருக்கோம்னா பண்ணியிருக்கோம். அதனால என்னென்னா ஈஸியாக வந்து அந்த சொந்த மொழியிலே அவங்க என்ன பண்ண முடியும், அதை அவங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணக்கூடிய ஒரு வசதியை நம்ம இதில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட்ஸோடைய ஒரு இதை பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம கவர் பண்ணுறோம். இப்போ குறிப்பாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ரோக்ராம் நடத்தினோம். மலேசியன்லேருந்து ஒரு யூனிவர்சிட்டியிலேருந்து கொலாபரேட் பண்ணி நம்ம என்ன பண்ணோம், கொடைக்கானல், மைசூர் இங்கே ரெண்டையுமே வந்து ஒரு 15 நாள் ஒரு கோர்ஸ் நடத்தினோம். இந்த கோர்ஸ் நம்ம பார்த்தோம்னு சொல்லியாச்சுன்னா ஒரு பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கோர்ஸாக இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த எடுகேஷனே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு எடுகேஷனாக வந்துட்டுருக்கு. இது என்ன, இது எங்கே கொண்டு போய் முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு 5லேருந்து 10 வருஷத்துக்குள்ளே வித்தியாசமான ஜாப்கள் என்ன செய்வது உருவாக போகுது. எதை ரிலேட் பண்ணி, ஏஐ ரிலேட் பண்ணியோ ரொபாட்டிக்ஸை ரிலேட் பண்ணி தான் வரப்போகுது. அப்போது அதுக்கு நேராக தான் இது கொண்டு போகுது. அப்போது MiBOT அப்படிங்கிறது வந்து இது ஒரு கமர்ஷியலான ஒரு விஷயமா இருந்தாலும் இது வந்து வரக்கூடிய ரெவல்யூஷன், அதாவது வரக்கூடிய ஃப்யூச்சர் எடுகேஷனுக்கு ஒரு முக்கியமான ஒரு இதாக நாங்கள் பங்களிப்பாக தான் நாங்கள் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏஐ பாட் வந்து ஒரு எடுகேஷன் மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரி ரிலேட்டட் பாட்டாகவும் இருக்க போகுது. எப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து ஆட்டோமேஷனுக்குள்ளே மட்டும் இல்லை, நம்ம ரொட்டீனாக செய்யக்கூடிய சில வேலைகளை வந்து இயந்திரங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்குள்ள காலகட்டம் இருக்குது. அந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டட் ஒர்க்குக்கும் இதை நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதில் ஒரு முக்கிய ஒரு இதாக நம்ம வந்து சில ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனிஸ்க்கு வந்து அந்த ரோபாட்டிக் ரிலேட்டடான விஷயங்களை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு பிஓசியை நம்ம வந்து சைன் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ கரண்ட்டாக MiBOTல நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது.
My name is Lakshman Kumar Nasarpuri. Before I start, I would like to extend sincere thanks to each one of you who have spared your invaluable time to join us in this historic journey of MiBOT. We have been working on this venture for some time now. We have done a very detailed study on the issues associated with the employability of the graduates who come out of the colleges, engineering colleges. While they have gained the theoretical knowledge about robotics and other devices, however, when they come to the corporate world, they are not employed. So as Vivekji said, there is a complete mismatch between the industry aspirations, industry expectations, and the output which comes out from our academic centers. So we need to bridge that gap. To bridge that gap, we have identified a number of problem statements and are trying to solve it through the MiBOT Ventures. It is not only about the commercialization of certain business activities, it is also about giving an opportunity to the aspiring youth of our country. Currently, if you see that most of the services with respect to technology, with respect to hardware, with respect to software are being imported from abroad, which results into a whole lot of foreign exchange outgo of the country. To make you understand what exactly our products are and how these products function, we want to give you a demo of different products which we have created. And these products are not only hardware, but they have very high quality of inherent software also into it. And the second part of this event is the question and answer session. I'm sure all of you are very much keen to probe into the details of this venture. We would be happy if you are comfortable with the question and answers first. We are there to answer your questions. If you would like to go through the demo first, we can give you the demo of the products.
ஓகேங்களா? இது வந்து ரொம்ப சின்ன பசங்களுக்குள்ள ஒரு பாட். இப்போ இது எப்படி பார்த்தீங்கன்னா, இது வந்து பெரிய பெரிய பிளாக்காக இருக்கும். இது வந்து ஒரு 3 வயசுலேருந்து 5 வயசு 6 வயசு வரைக்கும் பிள்ளைங்க யூஸ் பண்ணலாம், இது பண்ணலாம். இந்த பிளாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி எடுத்துகிட்டு மாட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் இதை வந்து இவங்க ஒன்ஸ் நமக்கு இது ஒரு கைட் மாதிரி இருக்கும். We have a guide. அந்த கைடை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா they can able to ஒரு அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் அந்த கைடை அவங்க ஃபாலோ பண்ணணும். அதுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அவங்க என்ன பண்ணலாம், பண்ணிக்கலாம். இப்போ இதை பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ இதை வைக்கிறோம் வச்சுக்கோங்களேன். நான் வந்து இதுக்கு ஒரு போர்டு இருக்குது, ஒரு பென் இருக்குது. இப்போ இதில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து எதை இங்கே கிளிக் பண்ணுறாங்களோ ஆட்டோமேட்டிக்காக இதில் ப்ரோக்ராம் ஆயிரும். அதுக்கு பிறகு அவங்க இந்த இதை எங்கே மூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மூவ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து என்ன, சின்ன பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த கோடிங்கோட இது இருக்காது. ஆனால் அந்த கோடிங்கோட ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இப்போ நம்ம மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க அதிகமாக ஃபோனில் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த ஆஃப் ஸ்க்ரீன் டைம் கூட இதை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இதை ஸ்டார்ட் அப்படின்னு நான் ப்ரெஸ் பண்ண வச்சுங்களேன், அது ஸ்டார்ட்னு சொல்லுவோம். அதுக்கு பிறகு நான் வந்து இதை ஒரு ஃபார்வேர்டு 2 டைம்ஸ் ஒரு இந்த மாதிரி சவுண்ட்ஸ் உள்ள கார்ட்ஸ் இருக்குது. அதுக்கு பிறகு நான் வந்து இதை வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னால் ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ இது முடிஞ்சிச்சுட்டு இப்போ நான் முடிச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா இதை ப்ளே பண்ணுறேன். இப்போ இதை நான் ப்ளே பண்ணேன்னா நான் என்னெல்லாம் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணனோ அது எல்லாமே இது என்ன செய்யும், ஒர்க் பண்ணும். ஸோ நான் 2 டைம்ஸ் பண்ணேன் இல்லையா, ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக அது 2 டைம்ஸ் மூவ் ஆகிட்டு சவுண்ட் அண்ட் ஸ்டாப். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 related chips இருக்குது. இப்போ இந்த 40 சிப்ஸ் வச்சுட்டு இவங்களுக்கு நம்ம காம்படிஷன் மாதிரி இந்த இடத்துலேருந்து நீங்கள் இதுக்குள்ளே கொண்டு போகணும், இந்த இடத்துல இந்த இது வந்து சின்ன பசங்களுக்குள்ள ஃபஸ்ட்டு இனிஷியலான விஷயம். அதுக்கு பிறகு என்னென்னு பார்த்தீங்கன்னா,
We can show the board, the cards.
Oh okay, so இந்த கார்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அந்த பென் வச்சு அவங்க கிளிக் பண்ணால் போதும், இந்த கார்ட்ஸ் will work automatically. அது மட்டும் இல்லாமல் இவங்க பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு கார்டுக்கும் நம்மளால் இந்த இது ரெண்டையும் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு க்ளூ இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து இது பண்ண முடியாது, ஒரு லெஃப்ட் ஒரு ரைட்டு நம்பர்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன பண்ணிக்கலாம், பிளாக் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன பசங்களுக்கு உள்ள ஒரு விஷயம். அதுக்கு பிறகு நம்ம அடுத்த இது எடுத்திங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு வருது. அடுத்த ஸ்டேஜ் வந்து இந்த மாதிரி ஓகே. ஸோ இது இன்னொரு மாடல் இருக்கு பாருங்க. இந்த மாடல் எப்படின்னா இவங்க வந்து பில்ட் பண்ணலாம். பில்ட் பண்ணிட்டு இதில் வந்து ஒரு ஓகே, ஸோ இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ இன்ஃப்ராரெட் சென்சர்ஸ்லாம் இருக்கும், இன்ஃப்ராரெட் சென்சார்லாம் இருக்கும். இது வந்து கண்ட்ரோலர்ஸ், இது கண்ட்ரோலர்ஸ்லாம் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னான்னு சொன்னால் இந்த இருக்கு இல்லையா, அந்த கார்ட்ஸ் இப்படி இருக்கும். இப்போ அந்த கார்ட்ஸ் ஒன்று ஒன்று நம்ம என்ன பண்ணோம்னா ஸ்டிச் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டிக் ஆகிடும். இப்போ இது கண்ட்ரோலர், இது கண்ட்ரோலரோட ஒரு ஸ்டிக் ஆகிருக்கு. இப்போ இதில் வந்து நிறையா கேட்ஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அண்ட் ஆர் not அப்படிங்கிற லாஜிக் இருக்கு இல்லையா, அந்த லாஜிக்கை நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஆர்னு வச்சுக்கோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆருக்கு வந்து ரெண்டு இது இருக்குது. எனக்கு வந்து நான் அது பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சென்சாரையும் நான் கீப் பண்ணுறேன், இப்போ என்ன ஆகும், இப்போ நான் இந்த சென்சார் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஓடும். இப்போ அவங்க டிசைன் பண்ண மாடல் சென்சார்லையும் வேலை செய்யும், அதே மாதிரி இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணாலும் வேலை செய்யும். இப்போ இது ரெண்டுமே செஞ்சால் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால் வேலை செய்யாது. காரணம் என்ன, இது இந்த கேட்டோட இது அப்படி, சரியா? ஸோ இப்போ நம்ம இதை வந்து இது ஒரு ஆர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே நான் வந்து ஒரு இதை எடுத்துட்டு ஒரு ஆண்டுன்னு ஒரு கேட் இருக்குது. இதை நீங்கள் போட்டுட்டு this way and this way. நான் இப்படி இது பண்ணேன்னு சொன்னால், இப்போ நான் இதை ப்ரெஸ் பண்ணால் ஓடாது, அதே மாதிரி சென்சாரில் ஓடாது. ஆனால் நான் இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு சென்சாரையும் வச்சேன்னா ஓடும். ஸோ இப்போ இதை நான் என்ன சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம தியரிட்டிக்கலாக படித்த அண்ட் ஆர் not இதுதான் வந்து பேசிக்காக ஒரு ப்ரோக்ராமிங்கோட கான்செப்ட். இந்த கான்செப்டை வந்து இவ்வளோ இன்ட்ராக்டிவாக நம்மளால் சொல்லிக் கொடுக்க முடியாது, நம்ம புரிஞ்சிக்க முடியாது. ஸோ இப்படிப்பட்ட சில விஷயங்கள் நம்ம இதில் பண்ணலாம். இனி அடுத்த ஸ்டேஜ் வரும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன இது இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 to 600 blocks இருக்கும். இந்த பிளாக்ஸை ஃபுல்லாக அவங்க டெவலப் பண்ணணும். ஒவ்வொரு மாடலுக்கு டெவலப் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஒரு இதோடைய கண்ட்ரோல் சென்சாரில் பார்த்தீங்கன்னா,
Kala, you can show the list of so many sensors.
So இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சென்சர்ஸ். சில சென்சர்ஸ் வந்து டெம்பரேச்சரை மெஷர் பண்ணும். சில சென்சர் வந்து அட்மாஸ்பியரிக் நம்ம ப்ரெஷரை இது பண்ணுறது, சாயிலோடைய வெட்னஸ் கண்டுபிடிக்கிறது, இப்படி நிறைய சென்சர்ஸ் இருக்குது இதில். இந்த சென்சர்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம்னா ப்ரோக்ராம் பண்ணலாம். ஆனால் ப்ரோக்ராம் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு பெரிய கோடிங் தெரியணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு தான் இந்த பிளாக் கோடிங். நம்ம ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணாலே அதுவே கோடு எழுதிடும். இந்த கோடு எழுதும்போது ஆட்டோமேட்டிக்காக அதில் என்ன ஈக்குவலண்ட்டான பைத்தான் பேஸோ அல்லது சி பேஸ் கோடு வருதுன்னா அந்த கோடிங் அது காமிக்கும். கண்ட்ரோலர் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து இவங்களுக்கு வந்து நம்ம டீச் பண்ணும்போது இந்த கண்ட்ரோலருடைய போர்டோட இது, இந்த போர்டில் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிற இதையும் நம்ம இது பண்ணி சொல்லிக் கொடுக்குறோம். இப்போ இதுதான் அந்த என்டையர் போர்டு நீ பார்க்கக்கூடிய கண்ட்ரோலருடைய உள்ளே இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸ் இது எல்லாமே நம்ம வந்து அவங்களுக்கு இது பண்ணுறோம். They can even design controllers. They want, they can design the controllers as well.
என்ன காஸ்ட் சார் வருது?
சரி, இப்போ இதுக்கு வந்து காஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நம்மகிட்ட ஒரு 17 to 18 kind of range இருக்குது. ஸோ ஒரு 15,000லேருந்து 1 lakh 1.5 lakhs வரைக்கும் நமக்கு ப்ராடக்ட்ஸோட இது யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் 1 lakh அப்படின்னு சொல்லும்போது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 64 மாடல்ஸ் இதை வச்சு டிசைன் பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல இந்த மாடல் இருக்கு இல்லையா, இந்த மாடல் நீங்கள் கம்ப்ளீட்டாக டிஸ்மெண்டல் பண்ணிவிட்டு இதே அதை மாதிரி ஒரு மாடலை டிசைன் பண்ணலாம். ஸோ 64 டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் டிசைன் பண்ணலாம். அதே மாதிரி இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு 26 to 27 sensors வரும். ஸோ அது ஒரு கேட்டகரைஸ்டான விஷயமா இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு கிட்டோட காஸ்டிங்காக வருது. இப்போ ஒரு கிட்டை வச்சுட்டு ஒரு 3-4 சில்ட்ரன் வந்து அதை ஒர்க் பண்ணலாம், இண்டிவிஜுவலாக ஒர்க் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி மாடல்ஸ் பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு 7 to 8 hours ஆகும்.